நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நான் வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டேன், நம்ம வீட்டு டிரைவர் தான் என்னோடய மகளுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிடுற. அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சந்திரா வந்துட்டு சண்டைக்கே வந்துடுறாங்க. அக்கா என்னக்கா நீ பாட்டுக்கு எதோ ஏதோ சொல்லிட்டு இருக்க, போயும் போயும் இவனை போய் மாப்பிள்ளையாக்கியிருக்க, எனக்கு என்னமோ இதுக்கெல்லாம் பின்னாடி ரேவதி சொல்கிற மாதிரி இவன் தான் இருப்பான்னு தோணுது, நீ என்னக்கா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல சந்திரா கொஞ்சம் அமைதியாரு, உனக்கு ராஜா பற்றி எதுவும் தெரியாது, அவ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்படியே தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லி அவனை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நீ விட்டுட்ட, இப்படி தூக்கி வச்சு தூக்கி வச்சு தான் நம்மளை வந்துட்டு இப்படியெல்லாம் ஏமாற்றி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கா, உன் தலையில் நல்லா மிளகா அரைச்சிட்டு இருக்கா, அது கூட உனக்கு தெரியலையேக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ சம்மதம் சொல்லிட்ட, ஆனால் அதுக்கு ரேவதி சரின்னு சொல்லணும்ல, மகேஷை தான் மாப்பிள்ளைன்னு நினச்சிட்டு அவன் மணமேடை வரைக்கும் வந்துட்டா, இப்போ திடீர்னு இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னா அவள் எப்படிக்கா ஏற்றுக்குருவா அப்படின்னு சொல்ல, என் பொண்ணு நான் சொல்கிறத கண்டிப்பாக கேட்பா, ரேவதி அம்மா சொல்கிறத கேட்பேல அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா நீங்கள் பாட்டுக்கு எது எதோ சொல்லிட்டு இருக்கீங்க, என்னால் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல முடியாது, அதுவும் இவனை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவமாக அங்கேருந்து வந்துட்டு கிளம்புறாங்க. பார்த்தேலக்கா இவனோட கேரக்டர் தெரிஞ்சுதான் ரேவதியை இவனை விட்டு விலகிட்டா, முன்னாடியெல்லாம் உன்னை விட ரேவதி தான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவான், ஆனால் அவளே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கா இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு. இப்போ எது புரிஞ்சுக்கோக்கா, தயவுசெய்து கண்ணை திறந்து பாரு, இவன் வந்துட்டு ரொம்ப மோசமானவன்க்கா, உன்னை கிட்ட நல்ல மாதிரி நடிச்சு உன்னை ஏமாற்றி வச்சிருக்கான், கண்டிப்பாக வந்துட்டு போலீஸ் மகேஷை தேடி கூப்பிட்டு வந்துடுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுக்கா அப்படின்னு சொல்ல, என்னால் வெயிட் பண்ண முடியாது, என் பொண்ணு கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்து நிற்கக்கூடாது, கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நான் அவளை சம்மதிக்க வச்சு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரேவதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே வந்துட்டு ரேவதிச்சு அம்மா இப்படி சொல்லிட்டாங்களே, மகேஷ் எங்கே தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் எங்கிட்டு கார்த்திக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல. என்ன இது மேடம் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு வந்துட்டு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்ல மயில் வந்துட்டு சொல்கிறாரு, ஏன்ப்பா இப்படியே சொல்லிட்டு இருக்க நீ, அத்தையே மனசு மாதிரி இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு எனக்கே தெரியாமல் போச்சு, எனக்கே இது பயங்கர ஷாக்குப்பா, நீ தான்ப்பா ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்றணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ சின்னத்தையும் அந்த வெள்ளைப்பிங்கனும் சேர்ந்து ஏதாவது ஒரு பிளான் போட்டு ரேவதியோட வாழ்க்கையை பாழாக்கிரும்ப்பா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அப்போது அவங்க மாமா பாட்டி எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பார்ப்பா பேராண்டி, ரேவதியோட வாழ்க்கை இப்போ உன் கையில் தான்ப்பா இருக்குது, சரின்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு வந்துட்டு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னே கார்த்தி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தியோட மாமா சொல்கிறாங்க, இந்த ரெண்டு குடும்பம் ஒன்றாகிறது இப்போ நீ எடுக்க போகிற இந்த முடிவில் தான்ப்பா இருக்குது, இந்த ரெண்டு குடும்பத்தை ஒன்று சேர்ப்ப நீ தானே அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, ஆனால் இந்த கல்யாணம் நடக்கலைன்னு வச்சுக்கோ, இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்றாகாது, கண்டிப்பாக ரேவதிக்கு வேற யாரு கூட ஏதாவது கல்யாணம் ஆகும், அப்போ எப்படி இந்த குடும்பம் ஒன்றாகி ஊரில் வந்துட்டு பரிகார பூஜை பண்ணுறது, நீ நல்லா யோசித்து முடிவெடுத்துக்கோ, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கைக்காண்டி தான் உங்ககிட்ட கையேந்தி நிற்கிறேன், அவள் வாழ்க்கையை நீ தான்ப்பா காப்பாற்றணும், அவ உன் கூட இருந்தால் தான் அவள் சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேச கார்த்தி வந்துட்டு அமைதியாக யோசனை பண்ணிக்கே இருக்காங்க. அப்போ வந்துட்டு பாட்டி சொல்கிறாங்க, அப்போ முருகன் சொல்லிட்டான்ப்பா, நீ தான் என் பேத்திக்கு ஜோடி, இதை யாராலையும் மாற்ற முடியாது, உங்கள் கல்யாணம் நடக்கும், அதை பார்த்துட்டு தான்ப்பா நான் சாவேன் அப்படின்னு சொல்ல பாட்டி, என்ன பாட்டி இப்படியெல்லாம் பேசுறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல பிறகு நீ இப்படி அமைதியாகவே இருக்கியே அப்படின்னு சொல்ல அதே சமயத்தில் அந்த திக்க சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அம்மா எடுத்த முடிவு சரிதான்ப்பா, அம்மா சொல்கிறத கேளு, நீ அந்த ராஜா கூட இருந்தானா நல்லா சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், ஆனால் அந்த ராஜா மட்டும் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா, இந்த விஷயத்தில் என்னை வற்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்ல, நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, என் பொண்ணு மணமேடை வரைக்கும் வந்து அதுக்கடுத்து கல்யாணம் நினைச்சேன்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களாம் தப்பாக பேசி அவன் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த மகேஷ் போயிட்டா, இனி அவன் வருவானா இல்லையான்னு கூட தெரியல. ராஜாவை நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவன் ரொம்ப நல்லவன். இது நாள் வரைக்கும் அம்மா எடுத்த முடிவு எப்பயாவது தப்பாக எடுக்கா சொல்லு? உன் வாழ்க்கைக்காண்டு தானே நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், கண்டிப்பாக அம்மா பேச்சை கேட்பேன் நம்புறேன்டா, எப்படியாவது சரின்னு சொல்லிட்டு சம்மதம் சொல்லுடா அப்படின்னு சொல்ல ரேவதி வந்துட்டு அமைதியாகவே பார்த்துட்டு இருக்காங்க. ப்ளீஸ்யா அம்மாக்காக சரின்னு சொல்லு, நீ நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்பேன், நீ வந்துட்டு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் ஏதாவது ஒன்று யோசிப்பேனா, எனக்காண்டி இந்த கல்யாணத்தையே நிறுத்தி வச்சிருந்தேல்ல, அம்மாக்காக சரின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா உங்களுக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல சாமுண்டீஸ்வரி வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.